ஒரு தடவை ஒரு சங்கீத ரசிகர் ஒரு கோயில் இருக்கிற சித்திரத்தை காட்டி, இதில் ஒருவர் வீணை வாசிக்க விநாயகர் களிநடம் புரிவதாக இருக்கிறதே, இதற்கு ஏதாவது கதையுண்டா அப்படின்னு பாவன மிஸ்ரர்கிட்ட கேட்டார். அவர் அதுக்கு ஆமாம் உள்ளது, கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. வாதாபி நகரம் கலைகளில் சிறந்து விளங்குச்சு. இசை மற்றும் ஓவிய கலைஞர்கள் இங்கே தோன்றுனாங்க. அதில் கஜானன பண்டிதருங்கிறவர் நகரத்தில் முதலிடம் பெறவர். நல்ல அறிஞர், இசைஞானம் அவருக்கு அபாரம். நல்லா பாடுவார். அவரோட குரலே பிறரை கவர்ந்து இழுத்து விடுற சக்தியை பெற்றிருந்துச்சு. வாதாபி கணபதி மேலே அவரே பல பாடல்களை இயற்றி பாடியிருக்காரு. அவரோட பேரனான பாலகணேசப்பட்டன் அவர் பாடுறதுக்கு தக்கபடி தாளம் போட்டு வந்தா. கஜானன பண்டிதர் பல ராகங்களில் விநாயகரை புகழ்ந்து கீர்த்தனைகளை இயற்றி பாடி வர தொடங்கினார். அவர் தனக்கு மதிப்பு கௌரவம் இதெல்லாம் வேணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத போதிலும் ஒவ்வொரு வருஷத்திலும் முதல்ல தங்க கணபதி விக்கிரகம் அவருடைய இல்லத்துக்கு தான் வரும். இதனால் வாதாபி நகரத்தில் இருக்கிற ஒரு சிலருக்கு அவர் மேலே பொறாமை ஏற்பட்டுச்சு. இவங்களில் ஸ்வரகேசரி அப்படிங்கிற பாடகரும் ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார்னா, எப்போ பார்த்தாலும் கஜானன பண்டிதர் பாடுறதுல ராகம் தப்பு, தாளம் தவறு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லிகிட்டே இருந்தார். அவர் தம்மோட குரலை பல விதத்திலும் திருப்பி வேக வேகமாக ஸ்வரம் போட்டு தம் பெரிய வித்வான் அப்படின்னு காட்டிக்கொள்ள முயற்சி பண்ணுவார். ஒரு தடவை ஸ்வரகேசரி என்ன நினைச்சார்னா, இந்த வருஷம் தங்க விநாயகர் விக்கிரகம் கஜானன பண்டிதர் வீட்டுக்கு போகாமல் செஞ்சிடுறோம் பாரு அப்படின்னு நினச்சி அதுக்கான ஒரு திட்டத்தையும் கூட போட்டு வச்சுட்டாரு. கஜானன பண்டிதரோட வீட்டில் நல்ல கறவை மாடு இருந்துச்சு. நந்தன்கிறவன் அதை மேய விட்டு நல்லா கவனிச்சு வந்தான். அதோட பாலை கறந்து பண்டிதருக்கு கொடுத்து வந்தான். ஸ்வரகேசரி இந்த நந்தனை தன்னோட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவன் செய்ய வேண்டியதை சொன்னான். கணேச நவராத்திரி பூஜைக்காக தன்னோட மகளையும் மாப்பிள்ளையையும் பேரன் கணேச பட்டனையும் அழைச்சிட்டு வர்றதுக்காக பண்டிதரோட மனைவி கல்யாணி நகருக்கு போயிருந்தா. ஏனோ தெரியல, அவங்க வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகிட்டே இருந்துச்சு. கஜானன பண்டிதரோட இனிய கானத்தை கேட்டு இன்புற ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வாதாபி நகருக்கு வந்து சேர தொடங்கினாங்க. விழாவோட ஆரம்ப நாள் அது. சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பமாகிற அந்த விழாவில் முதல்ல பாட வேண்டியவர் கஜானன பண்டிதர் தான். அன்னைக்கு ஸ்வரகேசரி ஒரு டம்ளரில் கொடுத்த நீர் கலந்த பாலை நந்தன் கொண்டு போய் பண்டிதர்கிட்ட கொடுத்தான். பாலில் நீர் கலந்திருக்கிறத பார்த்த பண்டிதர் நந்தன் கிட்ட என்ன கேட்டார்னா, நந்தா, ஒரு நாளும் இல்லாமல் இன்னைக்கு பாலில் தண்ணீர் விட்டு எதுக்காக கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டார்.
நந்தன் அதுக்கு, கடவுள் சாட்சியா நான் பால்ல தண்ணீர் விடல அப்படின்னு கத்தி சொன்னான். இதுவரைக்கும் உரக்க பேசாத நந்தன் அப்படி கத்துறதை கேட்டு சில பேர் அங்க வந்து கூடிட்டாங்க. அவங்கள ஸ்வரகேசரியும் ஒருத்தன். அவன் கொஞ்சம் தூரத்துல நின்று சிரிச்சவாறே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். கஜானன பண்டிதர் அதுக்கு, நந்தா, இந்த அற்ப விஷயத்திற்கு கடவுள் சாட்சியான்னு சொல்லறியா? அப்படின்னா தூய மனதோடு சத்தியம் செய்ய பார்க்கலாம் அப்படின்னு கோபமா சொன்னாரு. நந்தனுக்கும் கொஞ்சம் துணிவு ஏற்பட்டுச்சு. அவன் எதிரறையில இருந்த விநாயகருக்கு முன்பக்கம் போய் நின்று நடுநடுங்கிற குரல்ல, நான் மட்டும் இந்த பால்ல தண்ணீர் கலந்திருந்தா என்னோட ரெண்டு கைகளும் துண்டித்து விழட்டும். அப்படி இல்லாம என் மேல குற்றம் சாட்டப்பட்டது பொய்யானா அந்த குரலே மீண்டும் பேச முடியாம போய்விடட்டும் அப்படின்னு சொல்லி சத்தியம் செஞ்சு எரிஞ்சிட்டு இருந்த விளக்க அணைச்சான். இதை பார்த்த கஜானன பண்டிதர் திடுக்கிட்டாரு. திடீர்னு தன்னோட தொண்டை அடைச்சு கொண்டதை உணர்ந்தாரு. உண்மை நிலையை உணர்ந்த சில பேரு, ஐயோ இது என்ன அப்படின்னு மனவேதனைப்பட்டாங்க. ஸ்வரகேசரியோ, பின்ன என்னவா, சத்தியம் செய்யறதுங்கிறது விளையாட்டா அப்படின்னு கேட்டான். தன்னோட கைகள் வேறுபட்டு விழாம போனதை பார்த்துட்டு நந்தன் மகிழ்ந்து போய் ஸ்வரகேசரிக்கு பக்கத்துல போய் நின்னான். இதே சமயத்துல பண்டிதரோட பேரனான கணேசப்பட்டன் ஓடோடி வந்து, தாத்தா, வண்டியிலிருந்து இறங்கி எல்லாருக்கும் முன்னாடி நான் ஓடி வந்துட்டேன், பின்னாலேயே பாட்டியும் அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னான். ஆனா பண்டிதர் எதுவும் பேசாம இருக்கிறத பார்த்துட்டு அவன் திடுக்கிட்டான். அப்ப சில பேர் அங்க என்ன நடந்ததோ அதை சொன்னாங்க. அதை கேட்ட கணேசப்பட்டன், ஏய் நந்தா, எங்க போற, இங்க வா அப்படின்னு கூப்பிட்டான். ஸ்வரகேசரியோடு கிளம்பி போக முயன்ற நந்தன் எதிர் அறைக்குள்ள விநாயகருக்கு முன்னாடி விளக்கு பளிச்சுன்னு எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு திடுக்கிட்டான். கணேசப்பட்டனும், நந்தா, நீ சரியா சத்தியம் செய்யல, அதோ பாரு விளக்கு இன்னமும் எரிஞ்சிட்டே தான் இருக்கு, சரியா சத்தியம் செய்யி அப்படின்னு சொன்னான். கணேசப்பட்டன் நந்தனை பார்த்து, இதோ பாரு, எனக்கு தெரிஞ்சு நான் தண்ணீர் கலந்த பாலை கொடுக்கல, இது சத்தியம், இது உண்மையா இல்லைன்னா என்னோட கைகள் துண்டித்து விழட்டும் அப்படின்னு சொல்லி விளக்க அணைச்சு சத்தியம் செய்யி அப்படின்னு சொன்னான். நந்தனுக்கு கைகள் நடுக்கம் ஏற்பட்டுருச்சு. அவன் என்ன சொன்னானா, ஐயோ நான் இந்த மாதிரி சத்தியம் செய்ய முடியாது, ஏன்னா ஸ்வரகேசரி பாலில் தண்ணீர் கலந்து என்கிட்ட கொடுத்தது எனக்கு தெரியுமே, நான் பாலில் தண்ணீர் விடலை அப்படின்னு தானே சத்தியம் செஞ்சேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சொம்புல இருந்த நல்ல பாலை எடுத்து வந்து கணேசப்பட்டன் கிட்ட கொடுத்து அவனோட காலில் விழுந்து வணங்குனான். அங்க இருக்கிறவங்கெல்லாம், ஆ இதுவா விஷயம் அப்படின்னு கைதட்டி சிரிச்சாங்க. ஸ்வரகேசரி மெதுவா நழுவ பார்த்தான். சில பேர் அவனை பிடிச்சு நிறுத்துனாங்க.
கணேசப்பட்டன் அங்க சுத்தி நிக்கிறவங்களையெல்லாம் பார்த்து, பாத்தீங்களா எப்படி மோசடி வேலை நடந்திருக்குதுன்னு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட எல்லாரும், ஆமா, அப்பாவி நந்தனை கொண்டு என்ன வேலை செஞ்சுட்டா இந்த பாவி பயல் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கஜானன பண்டிதருடைய குரலும் முன்ன மாதிரியே சரியாகிடுச்சு. எல்லாரும் கணேசப்பட்டனை பாராட்டிட்டு இருக்கிறப்பவே வீட்டு வாசல்ல வண்டி வந்து நின்னுச்சு. அப்ப வண்டியிலிருந்து இன்னொரு கணேசப்பட்டன் குதிச்சு வர்றதை பார்த்துட்டு பண்டிதர் ஆச்சரியப்பட்டாரு. தமக்கு பக்கத்துல நின்ன சிறுவனை பார்த்தாரு. ஆனா அவன் அங்க இருக்கல, மாயமா மறைஞ்சிட்டா. கஜானன பண்டிதருடைய முகம் தாமரை போல மலர்ந்துச்சு. விநாயகா, நீயே வந்து என்னுடைய கண்களை திறந்தாயே அப்படின்னு அவரு துதி செய்து பாடத் தொடங்கினாரு. கணேசப்பட்டன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்தான். பண்டிதரும் வாப்பா கணேசா அப்படின்னு சொல்லி தம்முடைய ரெண்டு கைகளையும் நீட்டி அவனை தூக்கி வாரி அணைச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவரு, விநாயகரோட அருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரு உன்ன மாதிரியே உருவம் எடுத்து நம்மோட வீட்டுக்கு வந்து இதை புனிதமாக்குனாரு. இது அவரோட ஆலயம் அப்படின்னு சொல்லி சிறுவன் போல ஆடி கழிச்சாரு. விநாயகரின் மீதான கீர்த்தனைகளை தம்முடைய இனிமையான குரல்ல பாடத் தொடங்கினாரு. அங்க கானமழை பொழிவதை கேட்ட மக்கள் அங்கு வந்து கூடி, ஆஹா என்ன இனிமை அப்படின்னு ரசிக்க தொடங்குனாங்க. சிறுவன் கணேசப்பட்டனப்ப, தாத்தா, நீங்க உங்களோட திருப்திக்காக வீட்டுக்குள்ளேயே இருந்து பாடுனா மட்டும் போதாது, பக்தியோடு மற்றவங்களுடைய மனசை மகிழ வச்சு அவங்கள ரசிக்குமாறு செஞ்சாதா உங்களோட திறமைக்கு மதிப்புன்னு சொன்னான். கஜானன பண்டிதர் கையெடுத்து கும்பிட்டு, விநாயகரே, நீங்க சொல்ல வேண்டியதை இந்த சிறுவன் வாயிலா சொல்ல வச்சு எனக்கு அறிவுரை சொல்லுறீங்களா? ஆஹா, நீங்க சொல்றது மாதிரியே செய்யற அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு சாயங்காலம் வாதாபி கணபதி ஆலய பிரகாரத்துல மாபெரும் கூட்டம் நடந்துச்சு. அதுல பண்டிதருடைய கழுத்துல மலர் மாலைகள் போடப்பட்டு மலை போல குவிஞ்சுது. அப்ப பல ராகங்கள்ல அவரு விநாயகர் மேல பக்தி பாடல்களை பாடினாரு. அன்னைக்கு அந்த கீர்த்தனைகளை கேட்ட ஒவ்வொருவருடைய உள்ளத்திலோ விநாயகர் குடிகொண்டு மனமகிழ செஞ்சாரு. இப்படியா வாதாபி நகர வரலாற்றுல கஜானன பண்டிதர் நிலையான இடத்தை பெற்றுவிட்டாரு. இப்படி பாவனமிசிரர் கூறிய கதைகளை சிறுவர்களும் வயசானவங்களும் கேட்டு ரசிச்சாங்க.